ஜெய் ஆஞ்சநேயர்.
பாத்துங்க, இந்த பனிமலை இருக்கு, பனி மூட்டை இருக்குன்னு மேல இழுத்துட்டு வந்து அழைச்சிட்டு வந்து நம்மளை இல்ல, அதுக்குதான் இன்னொன்னு
கூட்டிட்டு வந்தான். அவ்வளவுதான் வரும்.
இந்த 5-6 பேரை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
அடிச்சிருங்கிற கத்தி வச்சு.
ரொட்டீனா வந்து அவர்லாம் ரொட்டீனா வருவார், நாங்களும் ஸ்ட்ரைட்டா வருவோம். ரொட்டீனா வருவார், ரவுண்ட் ரவுண்டா.
Tea coffee, tea coffee.
வாழ்க வாழ்க வளமுடன்.
சொல்லு சொல்லு, நீதான் தைரியமாலாச்சே.
சொல்லு, இதான் தைரியமான ஆளாச்சு.
சித்தர் கோயில் அமைப்பு என்னன்னா, இங்க காலங்கிநாதர் சித்தர் அவர் தான் இங்க பெரிய சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். யாருன்னா போகருக்கு குரு. அவரோட தரிசனத்துக்காக தான் வந்தோம். அவரோட தரிசனம் பண்ணிட்டோம். 7 தீர்த்த கலங்களும் குளிச்சுட்டோம். குளிச்சுட்டு இப்போ கீழ் சித்தரை மேல் சிவலிங்கத்தை வணங்கிட்டோம்.
உள்ள வா, ஒரு நிமிஷம் உள்ள வா பாருங்க.
வணங்கிட்டு நம்ம பக்கம்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அந்த உச்சியில இருக்க 2 மணிக்கு பண்ண.
இறைவா இறைவா.
வாங்கம்மா,
திருமூலருக்கு புண்ணிய பிள்ளையா பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் 4 பேர்த்த
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க ப்ரோ.
சொல்லுங்க. எல்லாம் வந்து ஐயாவை தரிசிங்க. ஓம் நம
ஓம் நம சிவாய.
அடிவாரத்துல இருந்து ஏற ஆரம்பிக்க போறோம்.
ஆமா ஆமா, கீழ் சித்தர்ல இருந்து மேல் சித்தரை பார்க்க.
மலை பயணத்தை தொடங்க போறோம். எல்லாரோடையும் இணைந்து மேல் சித்தர் பார்க்க.
வரணும்.
உங்க அக்கா எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஃபேமிலியோட வருது.
ஆமா, அவங்க மேல எல்லாம் வருவாங்க
தெரியாது இங்க வரைக்கும் வருது.
அதனால நம்ம கிளம்பலாம்.
இப்போ போட்டோ இந்த பட்டன் இருக்குல்ல. ஓம் நம சிவாய. எல்லாருடைய சிவனே போற்றி.
பார்த்தாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நம சிவாய.
யாரு ஜூ விடுறது?
போ போ,
நாங்க உங்களோடய வந்திருப்பேனே, ஏறவே முடியல.
கொஞ்ச நேரத்துக்காவது விரதமா இருப்போம் வாங்க. ஓம்
தெரியாத பண்ணிட்டு எல்லாரும்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. யாருடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கு இறைவா போற்றி.
கொஞ்சம் நம்ம மலை சின்னது, கஞ்சமலை சும்மா பெரிய ஃபேமஸான மலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் முரட்டு மலையாக தான் இருக்குங்க. வெள்ளியங்கிரியில் உள்ள ஒரு எஃபெக்ட் அப்படியே இங்கே இருக்குது. அந்த சைட்லேருந்து ஏறி இந்த மலை வழியாக இறங்கி திரும்ப இன்னொரு மலைக்கு ஏறுறோம். ஏறி அங்கே ஒரு சித்தர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு மலை ஏறி சிவபெருமானை பார்க்கணும்.
அப்படி என்ன ஆமா, நாங்க ரெண்டு பேரும்.
ஓம் நம சிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகதீஸ்வரன். Thank you for being part of this family. இப்போது நாங்கள் இந்த வீடியோவில் என்னென்னலாம் காமிக்க போகிறோம்னு ஒரு சின்ன ப்ரீவியூ காமிச்சிருப்போம். அதில் ஏகப்பட்ட அலப்பறைகள். நாங்கள் ஒரு 50 பேர் கொண்ட குழு வந்து கஞ்சமலை, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளம்பிள்ளை அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கஞ்சமலை அடிவாரத்தில் தான் நாங்கள் இந்த ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இங்கேருந்து எங்களோட ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கஞ்சமலை அப்படின்ற ஒரு மலை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது ஒரு சின்ன ஹிண்ட்டு. கஞ்சமலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சேர்வராயன் மலை தொடரோட ஒரு பகுதி தான் கஞ்சமலை. இந்த மலையில் வந்து என்ன பெரிய விசேஷங்கள் இருக்குன்னா, இன்னும் மனிதர்களால் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத நிறைய ஹெர்பல்ஸ் அதில் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் பயன்படுத்தின ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருமே வந்து ஒரு அரிய வகை மூலிகைகள் தான் பயன்படுத்தி ரசவாதம்ன்ற ஆன்மீகத்துக்கு தேவையான சில விஷயங்கள் செய்திருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கஞ்சமலையில் வந்து எண்ணிலடங்கா மூலிகைகள் இருக்கிறதாக இன்னும் நம்பப்படுகிறது. இதுதான் அந்த ட்ரெக்கிங் மலையேற்றத்தோட முதல் தெய்வமான கருதக்கூடிய முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான். இவரை வணங்கிட்டு இந்த வழியாக தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புறப்போ காலையில் ஒரு 6:10 இருக்கும். நல்லா ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அந்த காட்டு வழியாக நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருந்தது. இந்த மலை வந்து அதிகமான மனிதர்கள் பயன்பாட்டுக்கு இல்லாத ஒரு காரணத்தினால நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள் இங்கே அதிகமாக பார்க்கப்படலை. அது ஒரு நல்ல ஒரு விஷயம், ஆரோக்கியமான விஷயமும் கூட இந்த காட்டுக்கு. எங்கள் நண்பர்கள் அனைவரும் இப்போ தான் அந்த பிரயாணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏகப்பட்ட கனவுகள், எதிர்பார்ப்பு, பயம், அச்சம் எல்லாமே இருந்தது. காரணம், எங்களுக்கு முன்னாடி ட்ரெக்கிங் பண்ணிட்டு வந்த சில அன்பர்கள் வந்து ஒரு சம்மர் ஹாலிடேஸ் போல் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் மேலே வந்து மழை இல்லாத காரணத்தினால ரொம்ப புல் பூண்டெல்லாம் கருகி போய் வெப்பம் வந்து அதிகமாக இருந்ததாக எங்கள்கிட்ட சொன்னதை கேள்விப்பட்டு நாங்கள் கொஞ்சம் கலக்கம் அடைந்தோம். ஆனால் எங்களோட திட்டத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். காலை நேரன்றனால ரொம்ப மனதும் உடம்பும் ரொம்ப ரிஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கே ஒரு அறிவிப்பு பலகை இருக்குது. இதான் சேர்வராயன் மலையோட அறிவிப்பு பலகை. இந்த வனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறு குறு விலங்கினங்கள் இருக்குது. அதில் எதுக்குமே வந்து நம்ம செயற்கையான முறையில் உணவு அளிக்கக்கூடாதுன்றது ஒரு கண்டிஷனான பலகை வைத்திருந்தாங்க, கண்டிப்போடு வைத்திருந்தாங்க. அதையும் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
அவங்க சீனியர் ஆளு. ம்.
சொல்லுங்க.
ஆ ஆ. பின்னாடி நம்ம ஜெண்டா வீடியோ எடுத்துட்டு வர்றாரு, லைவ் வீடியோ சைலண்டா.
சரி வாங்க, முன்னாடி போயிட்டே இருக்கோம்.
உங்களுக்கு எது சரி
போயிட்டே இருக்கு, முன்னாடி வாங்க.
இங்கி பிங்கி வாங்கி ஃபாதர் ஹேட டாங்கி அப்படி போடுவான்.
அடியோருக்கு போயிட்டே இருக்கேன், அப்படியே வாங்க.
ஏய் சிக்கன் கபாப் வழி எது?
நினைக்கிறீங்க?
அதான் எங்கிட்டா இங்கிட்டாங்கிட்டா
இல்லைங்க, இது இதுதாங்க. அது கொஞ்சம் ஏதோ ஹார்டுன்னு சொல்லுவாங்க அது.
இந்த இடத்துல ஒரு சின்ன பாஸ் கொடுத்தேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ட்ரக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 நிமிடங்கள் கூட ஆகலை. இந்த இட நடுக்காட்டில் வந்து ஒரு 4 ரோடு பிரிஞ்சுது. இதில் எந்த பக்கம் போகணுன்றது யாருக்குமே எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. அங்கே அறிவிப்பு பலகையிலெல்லாம் மழையில் கீழே சாஞ்சிருந்தது. அதனால் ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க, இப்படி போகலாம் அப்படி போகலான்றது. அதனால் அந்த இடத்துல பாஸ் கொடுத்து வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இடதுபுறமாக போகணுன்றது ஒரு வழி காட்டினாங்க. இதுதான் Vijay vlogs,
Camera
Travel Vijay.
Travel Vijay. Subscribe பண்ணுங்க அவர் சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமா, அவரோட அவர் ஆமா ஆமா
ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்திலயும் பாதி இருக்கும், கொஞ்சம் டிராவல். நம்மளுக்கு நம்ம போற இடத்துல எல்லாமே நேச்சுரலாகவும் இருக்கும், கடவுளும் இருப்பார். ஆனா நம்ம வந்து முக்கியமா நம்ம ட்ரெக்கிங் போறதான் விருப்பம். நம்ம கடைசி எண்டுன்னு ஒன்று பாயிண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல சிவபெருமானும் முருகர் பெருமாள் இது மாதிரி கோயில்கள் இருக்கும். அதனால வந்து நம்ம கோயிலுக்கு தான் போறோன்ட்டு யாரும் நினைச்சிடாதீங்க. நம்மளோட ஃபர்ஸ்ட் எய்மே ட்ரெக்கிங் தான்.
அவர் தான் டிராவல் விஜய். இங்கே இந்த 50 பேர் கொண்ட குழுவில் அவரும் ஒரு ஆள். இதே மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவர் நிறைய சுவாரஸ்யமாக அவரோட அனுபவங்களில் நிறைய என்கிட்ட பகிர்ந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இந்த ஃபாரஸ்ட் பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வந்தது. இந்த மலையோட அடிவாரத்தில் காலங்கிநாதருக்கு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலிருந்து நாம் மேல் நோக்கி இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பாதை வழியாக நாங்கள் போகிறதுக்கு ஒரு 20லேருந்து 40 நிமிடம் ஆனது. அந்த இடத்துல ஒரு கோவில், அங்கே ஒரு சிவபெருமான் கோவில் இருக்குது. அங்கே வணங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேல் நோக்கி போனோம்னா 18 சித்தர்கள் தவம் செய்த தபோவனம் இருந்தது. அங்கேருந்து இடதுபுறமாக செஞ்சோம்னா வருணலிங்கேஸ்வரர் சிவபெருமான்.
வலதுபுறமாக செஞ்சோம் அப்படின்னா முனியாண்டி கோவில் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இந்த வருணலிங்கேஸ்வரர் போகிறதுக்கு முன்னாடி பெருமாள் சன்னதி இருக்குது. அப்புறம் சப்த கன்னிகள் கோவில் இருக்குது. இதுதான் இந்த மலையோட ஸ்ட்ரக்சர். இப்போ நாங்கள் இங்கேருந்து கீழே இருந்து மேலே போகிறப்போ அவங்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. இங்கே இந்த ட்ரெக்கிங்கில் வந்த நிறைய நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள், நிறைய மலை ஏற்றம் பார்த்துருக்காங்க. அவங்களோட ஒவ்வொரு மலையோட தன்மை எப்படி இருக்கும், ட்ரெக்கிங் போகிறப்ப பொதுவாக யூஸ்வலாக என்ன பண்ணணும், எப்படி நம்மளை தற்காத்துக்கணும் அப்படின்ற நிறைய ஐடியாக்கள்லாம் கொடுத்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்குன்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கிறதா சொன்னாங்க. அந்த விஷயத்தை வந்து இன்னும் போக போக சொல்கிறேன்.
தயிர் சாதம், தயிர் சாதம் தமிழரசி அம்மாவா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நேரா வர சொல்லு, லெஃப்ட்ல போவாங்க.
இப்போ என்னோட வந்த நண்பர்கள் அனைவரும் சொன்னது என்னென்னா, இப்போ காட்ட போகிற இந்த மலை பாதையை பற்றின அவங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. இதுதான் பாறை பாறையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாறை, இந்த மலை பாதை கிட்டத்தட்ட நம்ம வெள்ளியங்கிரியோட முதல் மலை ஏறும் பொழுது இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களோட அனுபவத்தை சொன்னாங்க. மலை ஏற ஆரம்பித்து ஒரு 20லேருந்து 40 நிமிடம் தான் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயும் கொண்டு வந்த தண்ணி எல்லாமே நிறைய காலி ஆயிடுச்சு. மலை ஏறின உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கன்னு மட்டும்தான் இவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு வந்த பதில்,
என்னாச்சு உங்க அனுபவத்தை சொல்லுங்க. எனக்கு ஒரு அனுபவம் இல்லைன்றீங்களா?
இன்னும் ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேட்டிருந்தேன்னா என் சங்கை கடிச்சு மென்று துண்ணிருப்பார் அந்த இடத்துல. காரணம் எல்லாத்துக்குமே காலையிலே எல்லாம் தியானம் பண்ணுவாங்க.
ட்ரக்கிங் ஏற ஆரம்பிச்சாச்சு. பாதையே இல்லை,
நானே கேமரா
கஷ்டமா இருக்கு. உட்காருங்க உட்காருங்க, இங்கே உட்காருங்க, நல்லா வாங்க. கை தாங்களும் அழைச்சிட்டு போகிறோம், வாங்க கூட வரோம். ஆமாம், ஒன்றும் காம்படிஷனில் போகல.
போட்டியில போல.
ஆமாம்,
இதை நான் எங்கே உணர்ந்தேன்னா சதுரகிரியில் உணர்ந்தேன்.
ஆமாம், உட்காருங்க அவ்வளோ நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க.
உட்காருங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க.
ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ண சிறிது நேரத்திலேயே இந்த அக்கா ரொம்ப சிரமத்தை உணர்ந்தாங்க. மலை அவங்கள ரொம்ப சோதிச்சிருச்சு. அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையை பேசி அவங்கள கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வச்சுருக்கோம்.
நிறைய சுண்ணாம்பு கல்லாக இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்,
பார்த்தீங்களா நீங்கள்? அது என்னன்னா சுண்ணாம்பு கல் இருந்தாவே ஹீட்டு எவாப்பட்டாங்க. மத்தியான வெயிலில் வரும்போது கண்டிப்பாக கடுமையாக இருக்கும். 2 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கும் போல இருக்கு, அதனால கொஞ்சம் நமக்கு தெரியல. எல்லாம் கண்டிப்பாக போகலாமா?
வாங்க, முன்னாடி முன்னாடி போங்க, போங்க வரல.
நீங்கள் முன்னாடி போங்க, பின்னாடி நாங்கள் வரோம்.
இருக்காங்க.
வர வர குமரேசன் வந்து ஒரு சித்த வைத்தியர் மாதிரி ஆயிட்டாப்ல.
மலை ஏற ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே பசி ஒன்றும் சொல்ல முடியலை. மிஸ்டர் குமரேசன் அவர் வீட்டிலேருந்து வரும்போது மாம்பழத்தை நல்லா நறுக்கி உப்பு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதுதான் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருந்தது. ஸோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். எல்லாருமே கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்ற வேலையில் ஆளாளுக்கு அவங்களோட நகைச்சுவையான அனுபவங்களை இங்கே பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப கடினமான மலையேற்றத்துக்கு பிறகு கொஞ்சம் அந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்ணது நல்லா இருந்தது. அதுக்கப்புறமும் நாங்கள் ட்ரக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஆயத்தமானோம். அடுத்த பாயிண்ட் வந்து எங்களோட இது வந்து 18 சித்தர்கள் தவம் செய்த தபோவனத்தில் போயிட்டு உட்காரலாம், மார்னிங் சாப்பிட்லான்றதை பிளான் பண்ணோம். இங்கேருந்து திருப்பி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஃப்ரண்ட் கேமரா போங்க.
ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணி கொடுங்க.
ரைட். ஆமா, சட்டை நனைஞ்சு வச்சு.
சரியான மழை. ஏத்தம்னா ஏத்தம். நில்லுங்க நில்லுங்க.
அப்படியே பாத்துங்க, இந்த பாவி பையன் தான் பனிமலை இருக்கு, பனி மூட்டை இருக்குன்னு மேலே இழுத்துட்டு வந்து அழைச்சிட்டு வந்து நனைஞ்சு போச்சு மக்களை.
கூட்டிட்டு வந்தான்.
நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. பாருங்க, சட்டை நனைஞ்சு போச்சு, இன்னும் புளியணும்.
கேட்டுக்கிறீங்களா?
கீழே சேலத்தோட அழகை பாருங்க. இந்த பக்கம் அது, இந்த பக்கம் இது, அந்த பக்கம் எது.
மக்களே, இந்த பையன் வந்து நான் ஒண்ணு கடிச்சுட்டு நினச்சிக்கிட்டான் மக்களே, ஆனா அது வேர்வை மக்களே.
மல்லிகை மொத்து வெக்கத்தீர புக்குது விட்டு பேசி பேசி ராசியானது. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானது. மக்களே, சாவர உள்ள தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மலையும் ஏறிடணும், கண்டிப்பா ஏறணும்.
உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
நிறைவேற்றப்படும்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு.
எல்லாம் சிவபெருமானோட அருள்.
பின்னாடி நம்ம சகோதரர் ரெண்டு பேர் வராங்க, அவங்களே ஒரு வீடியோ எடுங்க, ஹாய் சொல்லுவாங்க.
இப்ப நான் எதுவும் சொல்ற நிலைமையில இல்ல.
யூடியூப் சேனலுங்களா?
ஆமா.
இல்ல, அடிக்கடி கிருஷ்ணகிரி, தருமபுரி, தருமபுரி.
அப்படிலாம் இல்லை, நான்
அதுவே கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா கன்னிமார் வரைக்கும் பிரச்சனை இருக்காது. அதனால சிவன் மலைக்கு போறது கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
Okay, thank you brother.
Thank you, thank you so much. இந்த மாதிரி பாட்டு தான் இந்த இடத்துல ரகுமான் கம்போஸ் பண்ணியிருப்பாரு நினைக்கிறேன்.
இளையராஜா தான் கரெக்ட்.
அவரு பார்த்து பார்த்தா ஜோடி வேணும் கூட.
மாரி யாரும் பக்க தீர தனா.
நீங்களே இருந்து 6 மாசம் முன்னாடி வந்துட்டீங்களா?
இல்லண்ணா, ஒரு மணி நேரம் ஆகுதுண்ணா.
பிரகதீஷ், பிரகதீஸ்வரன், பிரகதீஸ்வரன்.
டிராவல் விஜய்.
இல்லை.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க.
ஆ,
உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரூபன்.
என் பேர் பாலகிருஷ்ணன், ஜி பாலா நல்லா கூப்பிடுவாங்க.
எந்த ஊர்? இங்கே எவ்வளோ நாள் வந்துட்டு?
நாங்கள் நகரம் லோக்கல், இங்கே தான். சனிக்கிழமை வந்தா வருவோம்.
இந்த மலையை பற்றி சொல்லுங்க.
ஏன்னா 18 சித்தர் வாழ் இருந்தது, ஃபேமஸானது சேலத்தில்.
ஓகே,
எப்போனாலும் வரலாம், ஜாலியாக இருக்கும்.
சரி. இது எப்போ வந்து இங்கே நல்ல குளு குளுன்னு இருக்கும்?
மழை பெஞ்சு இந்த டைமில்
அக்டோபர்னா?
அப்பதான் நாங்க ஒரு சனிக்கிழமை கொண்டா வருவோம். அப்புறமேட்டு எல்லாம் ஜில்லுன்னு இருக்கும். அப்போ வந்து அப்பெல்லாம் பனிமூட்டமா சூப்பரா இருக்கும்.
வேற இந்த மலையை பற்றி ஏதாவது தல வரலாறு ஏதாவது தெரியுமா? ஏதோ மூலிகைகள்லாம் இருக்கு.
மூலிகை இது.
இது ஏன் சித்தர் கோவில் ஞாபகம் வந்துச்சுன்னா, அது சித்தர்கள்லாம் நிறைய வாழ்ந்ததால சித்தர் கோவில் வச்சு.
18 சித்தர்கள்
அது இளம்பிள்ளைன்னு யார் தெரியுமான பேர் வந்துச்சான்?
அந்த மூலிகையோட பேரு
ஆ மூலிகை, அந்த மூலிகை தின்னு அவர் வந்து இளமையானதால தான் இளம்பிள்ளைன்னு பேர் வந்துச்சுன்னு சொன்னாங்க.
இல்லை, கரெக்ட். அந்த இதுதான் அது.
ஆ,
அதை தேடி தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். சரி சரி, பார்த்தாச்சு லோக்கல்ல.
இதை தேடி அது கண்டுபிடிச்சு எங்களுக்கு தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
எங்களுக்கு
அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, பார்த்துருங்க.
பண்ணிடலாம், பண்ணிடுறேன்.
நான்.
கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேர மலையேற்றத்திற்கு பின்பு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இந்த இடத்துல ஒரு இருக்கை இருந்தது. யார் பெத்த பிள்ளையோ மகாராஜா நல்லபடியாக இருக்கணும். எவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது தெரியுமா அந்த இடத்துல உட்காந்து இந்த மலையோட அழகை பார்க்கறதற்கு ரொம்ப அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட அந்த இடத்துல நாங்கள் ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே உட்கார்ந்தோம். எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அன்பர்களுக்காக வெயிட்டிங்கில் உட்கார்ந்தோம். 6 மணிலேருந்து 9 மணி வரை நடைப்பயணத்தில் இருந்தோம். இந்த இடத்துல தான் ஒரு சிறு ஓய்வு தேவைப்பட்டுச்சு. நாங்கள் வந்து எங்களோட முன் அனுபவத்தினால இந்த பயணத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், 2 ஃப்ளாஸ்கில் ஃபுல்லாக டீ வாங்கிட்டு வந்துட்டோம். கீழேருந்து பார்சல் டீ வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் அந்த கொண்டு வந்த டீ எல்லாம் மக்கள் முன்னிலையில் ஓப்பன் பண்ணி இங்கே சாப்பிடணுன்றது மக்களோட வேண்டுதல். அதனால் அவங்களோட வேண்டுகோளை ஏற்றுட்டு இந்த இடத்துல ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உட்காந்துருந்தோம். சுற்றிலும் மலைத்தொடர்கள், நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம், வீடியோஸ் எடுத்தோம். கொஞ்சம் ஆஃப் the ரெக்கார்டாக வந்து நிறைய விஷயங்கள் பேசினோம். சில திகிலான அனுபவங்கள் நிறைய பேர் சொன்னாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு வந்த தின்பண்டங்கள் எல்லாமே பகிர்ந்து உண்ணோம். நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த மலையோட அழகு ஒரு பக்கத்து இருந்தாலும் இந்த மலையோட குளிர்ச்சியை பற்றி கண்டிப்பாக சொல்லியதே ஆகணும். காலை நேரம் அப்படின்றதுனால எங்களுக்கு ரொம்ப கீழே இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிந்தது. புகை மூட்டம் போல் தெரிஞ்சாலும் அதெல்லாம் மிஸ்ட்டுன்னு மக்கள் சொன்னாங்க. ஆனால் சேலத்தை சுற்றிலும் நிறைய தொழிற்சாலை இருக்கிறதுன்றதுனால அந்தோட புகையாக கூட இருக்கலாம்ன்றது ஒரு சின்ன அனுமானம். அந்த நம்மளோட நண்பர் கை தூக்கி நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் சேலத்தை நோக்கி தான் நிற்கிறாரு. நாங்கள்லாம் இந்த சைடு உட்காந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். மலரும் நினைவுகள். ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து மலையேற்றம் பண்ணதுனால எல்லாத்துக்குமே ரொம்ப தண்ணி தாகம் தான் அதிகமாக இருந்தது. சாப்பாடை விட தண்ணீர் தான் அதிக குறையாக தெரிஞ்சது.
ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். மலையேற்றம் கண்டிப்பாக வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தான் கொடுக்குது. இதுக்கப்புறம் நடக்க போகிற நிறைய விபரீதமான விஷயங்களோட அதை பற்றி தெரியாமல் நாங்கள் இங்கே உட்காந்து ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். கொண்டு வந்த டீ, அப்புறம் 2 ஃப்ளாஸ்கில் டீ காஃபியும் வாங்கியிருந்தோம். அதை நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிட்றோம். இது ஒரு அலாதியான இன்பம். ஏன்னா மலை மேலே ஏறி வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டீ கிடைக்குமான்றது யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணுன்றதை முன்கூட்டியே நான் தீர்மானம் பண்ணி தான் இந்த மாதிரி வாங்கியிருந்தது. எங்கள் கூட வந்த குழுவுக்கு இந்த மாதிரி ஒரு தேநீர் கிடைக்குன்றது தெரியும். ஆனால் வேறு சில நபர்களுக்கு தெரியாது. அவங்களாம் மலையிலேருந்து சுவாமி தரிசனம் பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களும் காஃபி ஆர்டர் பண்ணது அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப
கணேசன் உங்களுக்கு
மக்களே பாருங்க, இத்தனை பெரிய உச்சி மலையில
சந்தோஷமாக இருந்தது.
முதல்ல இருக்கா யாருக்கு?
தம்பி பிரதீஸ்வரனால டீ குடிக்கிறோம்.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா பேரெல்லாம் சொல்லுங்க.
டீ குடிக்கிறோம், பாத்துக்கோங்க.
தம்பி பிரதீஸ்வரனா சொல்லுது, சொல்லு,
வாழ்க வாழ்க வளமுடன்.
சொல்லு, நீதான் தைரியமான ஆச்சே.
நீதான் தைரியமான
டீ
இப்ப
ஆளாச்சே, சொல்லு.
கொடுத்தவருக்கு நன்றிப்பா.
சொல்லு, அந்த ஆட்டியை பத்தி சொல்லு.
இவ்வளவு பெரிய மலையில ஏறி டீ கொடுத்ததுக்கு நன்றி.
பண்ண பாவத்துக்கெல்லாம் புண்ணியம் தர்றாப்ல, வேற ஒண்ணும் இல்ல.
பிரதர் நல்லா இருக்கா டீ?
டீ நல்லா இருக்கு.
நீண்ட நேர மலையேற்றத்திற்கு பின்பு களைப்பு, அந்த களைப்பு நீங்குவதற்கு அருமையான இஞ்சி டீ, நல்ல காற்று, மலையோட அழகு, மலையேற்றம் செய்து முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரக்கூடிய நண்பர்கள், இன்னும் மலையேறுவதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்து அந்த இடத்துல நாங்கள் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிடத்துக்கு மேலே வெயிட் பண்ணோம். 9:30 மணி இருக்கும். இந்த இடத்துல இருந்து எங்களோட அடுத்த மூவ் வந்து மிடில், அதாவது 18 சித்தர்கள் தவம் செய்த தபோவனம் போகணும். ஆனால் இப்போ நாங்கள் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் ஏறி இருக்கோம். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் ஏறணும். மலையோட மொத்த ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 4200 அடின்னு சொல்கிறாங்க. நான் கிலோமீட்டரில் சொன்னால் 6 கிலோமீட்டர். திருப்பி அகெயின் அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் சுவாமியை பார்க்கறதுக்கு போகணுமா. அதனால் பயணம் ரொம்ப நீண்ட பயணமாக இருக்க போது ரொம்ப நேரம் காலம் கடத்த வேணான்னு இந்த மலை ஏறிட்டு ரிட்டர்ன் வரக்கூடிய நண்பர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தை கொடுத்துனாங்க. இப்போது இதை வந்து ஒரு 2 பார்ட்டாக போட்டிருக்கேன் இந்த வீடியோவை. இது முதல் பார்ட்டு முடிய போகுது. அதனால் இந்த முதல் பார்ட்டை இதோட முடிச்சுட்டு என்னோட இரண்டாம் பாகத்தில் நாங்கள் மலை உச்சியை போய் அடைந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்தது வீடியோவாக இருக்கும். பொதுவாகவே நாம் இப்போ ஐயப்பன் கோவில் போகிறோம் அப்படின்னா 48 நாட்கள் விரதம் இருந்து போவோம். பழனிக்கு மாலை போட்டிருந்தோம்னா தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து போவோம். அப்படின்னா பார்க்கும் பொழுது சிவபெருமானுக்குன்னு இருமுடி கட்டி விரதம் இருந்து போகிறதுக்கு உண்டான எந்த கோயிலுமே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டேன்னா, நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை ஏற்றுப்பேன். அதுதான் இறைவனோட தாத்பரியம். அதாவது அன்பே சிவம்னு ஏன் சொன்னாங்க? நீ என்னை எங்கே நீ வெளியில தேட வேணாம், பிற உயிர்கள் மேலே நீ எவ்வளோ அன்பா இருந்தாலும் அங்கே நான் இருப்பேன் அப்படின்றாரு இறைவன். காரணம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புல்லு முதல் பூண்டு வரை அனைத்துமே சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது. அப்போ creator has all the rights அப்படின்றது தான் அதோட உண்மையான முகம். இப்போது நாங்கள் இந்த மலை ஏறிட்டு நிற்கும்போது என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்த ஒரே விஷயம்தான், நம்ம வந்து 48 நாள் விரதம் இருக்க தேவையில்லை.